அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் பல வருடங்களாக கேட்டும் என்னுடைய Dua qabool ஆகலை அப்படிங்கிறவங்களும், என்னுடைய கவலை, கண்ணீர், கஷ்டங்கள், என்னுடைய தலைவிதி மாறலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் ஓதக்கூடிய ஒரு மிகச்சிறந்த திருக்குரானுடைய ஒரு வசனத்தை தான் பார்க்க போகிறோம். இது ஒரு நபியுடைய வாழ்க்கையவே மாற்றி அமைத்து அவங்களுக்கு தேவைப்படக்கூடியதை அல்லாஹ் உடனடியாக கொடுத்த அற்புதமான திருக்குரானுடைய ஒரு வசனம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ஒரு வசனத்தில் நமக்கு நிறைய படிப்பினைகள் இருக்குது. அதாவது நம்ம எப்படி துவா கேட்கணும், நம்ம எந்த முறையில் நம்ம கேட்டால் நமக்கு கிடைக்கும், இந்த நபியுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் எப்படி கொடுத்தான், அந்த அதிசயத்தை எப்படி ஏற்படுத்தினான் அப்படிங்கிறத பற்றி நம்ம முழுமையாக நம்ம பார்க்கலாம். அந்த திருக்குரானுடைய ஒரு வசனம் என்ன அப்படின்னா, வலம் அகும் பி துஆ இக ரப்பி ஷக்கியா. இது சூரா மரியம்ல 4வது வசனமாக இடம்பெறுது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, என் இறைவனே, நான் உன்னிடம் செய்த பிரார்த்தனையில் பாக்கியம் இல்லாதவனாக போய்விடவில்லை. அதாவது என்னுடைய ரப்பே, நான் உன்கிட்ட கேட்கக்கூடிய பிரார்த்தனையில், துவாவில் எனக்கு ஒருபோதும் பதில் கிடைக்காம இருக்காது, எனக்கு அதற்கு பலன் இல்லாமல் போகாது அப்படின்னு நபி ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவங்க இந்த வசனத்தை கொண்டு அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டிருக்காங்க. அல்லாஹும் இதற்கு பிறகு உடனடியாக அவங்களுடைய துவாவை ஏற்றுக்கொண்டு அவங்க கேட்குறத அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். நபி ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவங்க இந்த வசனத்தை எதற்காக ஓதுனாங்க அப்படின்னா, இந்த வசனத்தை நீங்கள் முழுமையாக நீங்கள் கவனிச்சாலே புரியும். என் இறைவனே, நிச்சயமாக என் எலும்புகள் பலகீனமடைந்து விட்டன, என் தலையும் நரையால் வெண்மையாய் இலங்குகிறது. என் இறைவனே, இதுவரையில் நான் உன்னிடம் செய்த பிரார்த்தனையில் பாக்கியம் இல்லாதவனாக போய்விடவில்லை. அதாவது நபி ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஒரு பிரார்த்தனையை எந்த வயதில் செய்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு 99 வயதில் இந்த பிரார்த்தனை செய்கிறாங்க. எதற்காக அப்படின்னா, தனக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு இந்த வயதில், அதாவது தன்னுடைய எலும்புகள்லாம் பலகீனம் அடைஞ்சிருச்சு, தன்னுடைய தலை முடி கூட வெண்மையாக மாறிடுச்சு. அப்போ கூட அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சு இந்த ஒரு பிரார்த்தனையை அவங்க செஞ்சுருக்காங்க. இந்த வார்த்தையை கொண்டு இதன் மீது முழு நம்பிக்கையோட என்னுடைய ரப்புக்கிட்ட நான் கேட்குறேன், நான் கேட்கக்கூடிய எந்த ஒரு துவாவும் வீணாகாது அப்படின்னு நம்பிக்கையோடு கேட்டிருக்காங்க.
இதற்கு பிறகு அல்லாஹ் தாலா நபி ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 100வது வயதில் யஹ்யா அப்படிங்கிற ஒரு நபியை இவங்களுக்கு குழந்தையாக கொடுக்குறான். இந்த விஷயத்தை நபி ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட அல்லாஹ் தாலா சொல்லும்போது நபி ஜக்கரியா அலைஹி வஸல்லம் அவங்களே கொஞ்சம் பயந்து இது எப்படி அல்லாஹ் நடக்கும் அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் தாலா சொல்கிறானா, ஒன்றுமே இல்லாத பொழுது நான் உம்மை படைக்கவில்லையா அப்படின்னு அல்லாஹ் கேட்டிருக்கான். எதுவுமே இல்லாத போது உங்களையெல்லாம் நான் படைச்சிருக்கேன், அப்படி இருக்கும்போது இது என்னால் முடியாதா அப்படின்னு அல்லாஹ் கேட்டிருக்கான். அதற்கு பிறகு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், யஹ்யா அப்படிங்கிற ஒரு சிறந்த குழந்தையை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது வரைக்கும் யஹ்யா அப்படிங்கிற பெயரில் நான் யாரையுமே படைச்சதில்லை, அப்படிப்பட்ட ஒரு சிறந்த குழந்தையை உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு அல்லாஹ் வாக்களித்து கொடுத்துருக்கிறான். நபி யஹ்யா அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு நபியாக இருந்திருக்காங்க. இந்த ஒரு சம்பவத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு இது கிடைக்காது, நம்மால் இது முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நமக்குள்ளே ஏற்படுத்தாமல் அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வச்சு நம்ம எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி அல்லாஹ் நாடிட்டான் அப்படின்னா அது நடந்தே தீரும். ஏன்னா எதுவுமே இல்லாத போது அல்லாஹ் தாலா இந்த உலகத்தை உருவாக்கியிருக்கான் அப்படின்னா நமக்கு தேவைப்படக்கூடிய அந்த சின்ன விஷயத்தை அல்லாஹ் உருவாக்க எவ்வளவு நேரம் அவனுக்கு போதும். அதனால் நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். ஈமானோட அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கையோட நம்ம துவாவை கேட்டோம் அப்படின்னா ஒருபோதும் அந்த துவா நமக்கு வீணாகாது. கண்டிப்பாக அல்லாஹ் நமக்கு பதில் தருவான். எனவே நம்பிக்கையோட இன்ஷா அல்லாஹ் இந்த வசனத்தை நீங்கள் ஓதுங்க. வலம் அகும் பிதுஆ இக ரொப்பி ஷக்கியா. இந்த வசனத்தை இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் நீங்கள் எவ்வளவு பெரிய தேவையாக இருந்தாலும் அல்லாஹ் எனக்கு கொடுப்பான், என்னுடைய துஆ வீணாகாது அப்படிங்கிற முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட நீங்கள் ஓதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதுவும் தஹஜ்ஜத்தினுடைய நேரம் என்பது அல்லாஹ் நமக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு நேரம். நீங்கள் என்ன கேட்டாலும் நான் கொடுப்பேன் அப்படிங்கிற நேரம். அந்த நேரத்தை பயன்படுத்தி இந்த ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை திக்ராக 100 முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை முன்வைங்க. கண்டிப்பாக அல்லாஹாலா அது எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் உங்களுடைய தலை விதியவே அல்லாஹ் மாற்றி அமைப்பான். நீங்கள் என்னுடைய தலைவிதி மாறாது, என்னுடைய கஷ்டம் கவலை நீங்காது அப்படின்னு எந்த ஒரு தவறான எண்ணத்தையும் நீங்கள் வைக்காதீங்க. அல்லாஹ் நாடனா என்னுடைய தலைவிதியை மாற்றி அமைப்பான் அப்படின்னு முழு நம்பிக்கையோட இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யுங்க.
கண்டிப்பாக அந்த ரப்பு அனைவருடைய வாழ்க்கையிலுமே மாற்றத்தை ஏற்படுத்தி அனைவருடைய துவாக்களுக்குமே பதில் தருவான். ஏன்னா நம்ம கேட்கக்கூடிய எந்த ஒரு துவாவும் நமக்கு வீண் போகாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை முழு ஈமானோட ஓதி இதனுடைய பலன்களையும் சிறப்புகளையும் அடைந்திட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.